டியா டியா டியாலோ யாயலோ யோயா அங்கம்மா உங்கம்மாலோ டியா டியா டியாலோ அரே ஆயாலோ யோயா அங்கம்மா அங்கம்மாலோ. அரே சின்ன புக்கு பெரிய புக்கு வாங்கல யோடியாலோ. அரே வாங்கல யோயாலோ. வாங்கி வாங்கி ஓட்டு பார்த்தா நல்லா இருக்கும் தாய்மாரோ. கொங்குருவி மயா குருவி வாங்கல யோடியாலோ. அரே வாங்கல யோயாலோ. வாங்கி வாங்கி புட்டு தின்னா நல்லா இருக்கும் தாய்மாரோ. அரே சின்ன புக்கு பெரிய புக்கு வாங்கல யோடியாலோ. அரே வாங்கல யோயாலோ. வாங்கி வாங்கி ஓட்டு பாரு நல்லா இருக்கும் தாய்மாரோ. டியா டியா டியாலோ.
நெருப்பு.
அடிச்சு போடுவேன். அவன் ஆடுறதுக்கு நீ அடிக்கிற ஏன புண்டை.
அரே சாமி, ஊரத்து கன்று ஊரத்து கவுண்டர் கும்பிடப்படுது சாமி.
அவன் எங்கடா வந்து கும்பிடு போடுற? ஏன் இறங்கி வாடா மத்தலக்காரன் மொன்ன கூது. இறங்கி வா. ஏய் இறங்கி வாடா. நீ வாடா. ஏண்டா டேய் எங்கடா வந்து அவன் கும்பிடு போடுறா? ஏய் எங்கடா அவன் கும்பிடு போடுறா?
எங்கடா போட்டா ஏன்டா தூங்கிட்டு இருக்கிற நிமிஷம் பண்ற? என்னடா பிரச்சனை?
அவன பொச்சத்தில் போய் கும்பிடு போடுறான்.
ஒத்த திருப்பிடா. கொரவ பாசையில எல்லாம் அப்படிதான் கும்பிடு போடுவாங்க.
அப்படிதான் கும்பிடு போடுறவங்களா?
ஆமா, அவி பாசையில அப்படிதான் போடுவாங்க.
சரி சரி.
ஆ
அரே சாமி, அரே சாமி, நீதானே ஐயா?
எது?
அரே சாமி, நீதானே ஐயா நாயத்து கவுண்டர் நாயத்து கவுண்டர்.
டேய் மூர்த்தி இங்க வாடா. ஏண்டா நாயை பிடிச்சி அது போட்டா அதுக்கப்புறம் நிக்குமா? ஒரு இடத்துல நிக்குமா? ஆனா கடிச்சு கூடாது.
டேய், நாயத்து கவுண்டரான்.
ஓ நாயத்து கவுண்டரு.
நீ தானே பஞ்சாயத்து பண்ற?
ஆமா ஆமா, 8 மணிக்கு நான் தான் நாயம் சொல்றேன்.
நீ தானே பஞ்சாயத்து கவுண்டரு? நீ தானே நாயம் சொல்ற?
ஆமா.
அதான் நாயத்து கவுண்டருங்கிற.
ஆனா ஞாயிற்று கவுண்டரு.
ஞாயிற்றுக்கிழமை இல்ல, ஞாயிற்று கவுண்டரு.
ஓ கருமாந்திரா, ஞாயிற்று கவுண்டரு. என்னடி
அரே சாமி, அரே சாமி, நீதானே ஐயா?
நீ அரே சாமின்னு சொல்ல சாமி.
அரே சாமி, நீதானே அந்த ஊராத்த கவுண்டர் ஊராத்த கவுண்டர் சாமியோ.
சரி சத்தியமா குறவு முட தோத்து போயிருவாங்கடா. அப்பா என்னடா சொல்றா?
என்ன சொன்ன?
ஏண்டா டேய், ஏண்டா வீட்டுல பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை.
ஓய் சரி.
அதான் ஊரோத்த கவுண்டர் அப்படிங்கிறான்.
ஏய், ஊர் எங்கடா இருக்குது?
எங்க ஊரு ஊர் ஓரமா இருக்குது.
ஒரு ஊர் ஓரமா தானே இருக்குது.
ஆமா,
அதான் ஊர் ஓரத்து கவுண்டருங்கிற.
ஆனா ஊரு ஓரத்து கவுண்டரு.
ஆமா, நீ தப்பா நினைச்சுக்காத.
நான் தப்பா நினைக்க மாட்டேன்.
ஆமா.
அரே சாமி, கொரப்பேச்சு அரை போச்சு, உங்க அம்மா போச்சு, முழு போச்சு தெரியாத ஐயா உனக்கு?
எங்க அம்மா பொத்த எப்பட இவன் பார்த்தா? ஏய் எங்க அம்மா பொத்த எப்ப இவன் பார்த்தா?
டேய் டேய், கோவப்படாத. குறை பேச்சு அரை பேச்சான், உங்களுடைய பேச்சு முழு பேச்சுங்கிற.
ஆனா குறை பேச்சு அரை பேச்சு, எங்களோட பேச்சு முழு பேச்சு.
ஆமா,
தெளிவா சொல்ற கண்டார் ஒளி வார்த்தைய.
அவ அப்படி குறத்துக்கு அப்படித்தான்டா பேசுவாங்க. அவி பாசையே அப்படித்தான்டா.
என்ன முழிக்கிற திருட்டு முடியாட்டும்.
அரே சாமி, உனக்கு பல்லு திரும்பினா சொல்லு திரும்பல, சொல்லு திரும்பினா பல்லு திருங்களே.
ஆமா. ஆ
நல்லா நக்கத்தில புழுக்கன் பிடிச்ச புண்டே.
போச்சுடா.
யார் சொன்னா? யார் சொன்னா நக்க தெரியல? ஏய் யார்கிட்டயும் சொன்னா நக்க தெரியல. நானும் மத்தாளக்காரன் வரும்போது தான் நக்கி போட்டு வந்தோம். யாரே சொன்னா
எந்த மசாலக்காரரா?
ஏ வரப்பதான் நம்ம ரெண்டு பேரும் நக்கி போட்டு வந்தோம்.
டேய்,
பள்ளி பட்டா மரத்தை
அப்படி சொல்லு. பல்லு திரும்பினா சொல்லு திரும்பலையா உனக்கு? நல்லா அது அது வந்து சொல்ல தெரியலங்கிறா.
கேட்க தெரியல. அட நல்லா கேட்க தெரியல அப்படிங்கிறா. தெளிவா சொல்ல சொல்றா.
தெளிவா சொல்லுமா நீங்க கொஞ்சம் அவங்கிட்ட. அவன் தான் காது கேட்காதுல்ல அவனுக்கு.
நான் கோபக்காரன்னு சொல்றான். ஒரு ஊரு கவுண்டு என்னை பார்த்துட்டு நக்க தெரியும் சொல்றான்.
அரே சாமி, அரே சாமி, நீதானே அதை நாயத்து சொல்றோம்.
டேய்,
எத்தனை டைம் தான் நான் வாடுன்னு எனக்கு தெரியல.
டேய், அதெல்லாம் விட்டுரு. வந்ததுல இருந்து வகுத்து வலிக்குது வகுத்து வலிக்குதுன்னு
ஆமா,
அரே சாமி, அந்த வயிற்று வலிக்கு நம்மளிட்ட மருந்து இருக்குது ஐயா.
பிள்ளைகிட்ட ஊம் பெருங்காயத்தை கொஞ்சம் கூடுன்னு கேளு.
மருந்து இருக்குதா?
ஆமா, எப்படி போய் கேட்கணும்?
என்ன மருந்து கேக்குறது?
ஊம் பெருங்காயத்தை கொஞ்சம் கூடு.
உன் பெருங்காயத்துக்கு கொஞ்சம் கூட்டுன்னு கேக்குறதா?
ஆமா, அப்படிதான் கேட்கணும்.
நான் குறப்பில்ல எனக்கு நீ அரே சாமின்னு சொன்னா எனக்கு பொச்செல்லாம் ஏறி இருப்போம்.
அரே சாமி,
எனக்கு ரொம்ப நாளா வயிற்று வலி, அதனால உன்னோட பெருங்காயத்து கொடுத்தாங்க.
ஐயோ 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 ஐயோ, அரே அரே புண்டை வாயே,
யா
அரே தேவையா பையா, அரே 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 சாமி, யாரும் இல்லையா அந்த நாயத்தை கேட்கறதுக்கு?
என்னடா பண்ணா பிள்ளைய? நான் இருக்கிறேம்மா.
மண்டி எழுத்து மண்டி எழுத்து.
நீங்களா நாயோத்தை கேட்பீங்களா?
அது கேட்கறதில்ல.
அந்த புண்டாவாயை நம்மள்கிட்ட பெருங்காயம் கேக்குது ஐயா.
வீட்டுல தான். மூங்கிட்டையா என்னன்றா கேட்ட?
ஏன்னா டே நீ சொன்னனால பெருங்காயம் கேட்டேன்.
ஆமா,
அவன் பெருங்காயம் கேட்டா கண்டுபிடி பேசிட்டு இருக்கிறான்.
நீ என்னன்னு கேட்ட? மொட்டையா பெருங்காயம் குடுன்னு கேட்டியா?
ஆமா, உன்னோட பெருங்காயத்து கூட அப்படின்னு.
ஊம் பெருங்காயத்தை குடுன்னு கேட்டியா?
ஆமா, யா
ஒரு பைத்தியக்காரா, அப்படி கேட்டா அவங்க பாஷையில ஒரு நாளுக்கு படுக்க வரையான்னு அர்த்தம்டா.
அட படுக்கு ஒரு உன் பேச கேட்டா நான் இங்க போய் நடுத்தருந்தா நிக்க மாட்டேங்கிறான்.
பொண்ணு படுவான். ஆண்டி சொல்லுவான், தாசனு கேட்கடா போச்சு புத்தி.
போ கருமாந்திரத்தை.
அரே சாமி, உனக்கு ரொம்ப நல்ல வயிற்று வலி இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கு நம்மள்கிட்ட நல்ல மருந்து இருக்குது ஐயா.
என்ன மருந்து?
அரே சாமி, நான் சொல்றதெல்லாம் கொண்டு வா.
ஆ சொல்லு.
உன் வயிற்று வலிக்கு நல்ல மருந்து நான் கொடுக்குறேன் ஐயா.
உச்சி இன்னொரு டைம் இங்க வந்துச்சுன்னா அப்படி பல்லெல்லாம் சில்லற காசாடி கொட்டி போயிரு.
ஆமா,
அரே சாமி,
இல்லை கவுண்டர் தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்கிறேன்.
ஏய் பிள்ளைகிட்ட பார்த்து பேசு.
நான் ஒரு ஊரு கவுண்டர், ஊரு கவுண்டர் தெரியாம தொட்டு தொட்டு பேசுறேன்.
ஆமாங்க,
கண்டார் ஒளி வார்த்தை
சரி.
அரே சாமி, முத்துன்னு முருங்கப்பட்டை முதுக்கிழவி விட்டை.
இல்ல. ஆ கருமாந்திரத்தை முதுகிலை ஒட்டி வெட்டிக்கிறதா எங்கடா போறது? அது கொமரி வெட்டியா இல்ல முதுகிலை வெட்டியா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏடா டேய், முதுகிலை வீட்டு கேக்குற எங்கடா போறது?
ஓய், ஏ முருங்கப்பட்டையாண்டா டே பைத்தியக்காரா.
அட முருங்கப்பட்ட
ஆமா,
அரே சாமி, நேத்து போன கொசுவை இன்னைக்கு புடிச்சிட்டு வரணும் ஐயா.
கொண்டு வரேன் கொண்டு வரேன். நேத்து போச்ச கொசுவை இன்னைக்கு பிடிச்சிட்டு வரதா?
கொசு கொசு
ஏன்னா கொசுவே இத்துணுன்னு இருக்குது, அது எங்க போய் எங்கடா நான் பிடிச்சிட்டு வரட்டும்?
அது அவனே கேளு.
அரே சாமி, அப்புறம் இந்த லொளக்கண்ணு இருக்குது, லொளக்கண்ணு அது இவ்வளவு வேணும் ஐயா.
ஓல்கண்ண ஓல்கண்ண.
எனக்கு ரொம்ப நான் பொழைக்கிற மாதிரி தெரியல. இன்னைக்கு ஒரு நாள் நான் பொழைச்சா போதும் எனக்கு.
டேய் விளக்கண்ண வேண்டாம், விளக்கண்ண.
ஆனா விளக்கென்ன
அரே சாமி, இதெல்லாம் இந்த உள்ளாங்கையில வச்சு எல்லாம் ஒன்னா கோழி பீ கோழி பீ கோழி பீ கோழி பீ வச்சுக்க ஐயா.
மாம் கொழுப்புல தெரியுது, ஒண்ணு பச்சை முடிச்சா தேத்து.
ஆமா, காலையில அவ்வளவு நக்கு.
அரே சாமி, அந்த கோழி பீ வச்சதில்லே.
யா ஆனா குழப்பி.
ஆமா சாமி, காலையிலே தான் அவளது நக்கோ.
ஆ யாருத
இல்ல சாமி, அவளை நக்கு சொன்ன சாமி.
யாருதுன்னு நக்க சொல்ற? ஆனா காலையில அவ்வளவு நக்கிறது.
ஆமா சாமி, மத்தியானம் இவளை நக்கோ.
ஏன் அந்த தூங்கிட்டு இருக்கிறது நக்கிறதா?
அது இல்ல சாமி, இவளை நக்க சொன்ன சாமி.
ஆனா இவ்வளோ நக்கிறது.
ஆமா சாமி, கடைசியா இருக்குல்ல சாமி, கடைசியா நீ என்ன நக்கு சாமி.
ஆ ஓ கருமாந்திரத்தை கண்டாலே ஒருத்தி எத்தனை நாள் குளிச்சான்னு தெரியல, இவளை வந்து நக்க சொல்றான். என்னடி பேசுற?
அது இல்ல சாமி, அந்த கடைசியா எண்ணெய் இருக்குல்ல சாமி, அந்த எண்ணெய் நக்கு சாமி.
இருக்கிறது அவ்வளவு நக்கிறதாண்டா. டே
ஆனா கடைசியா இருக்கிற மீதி என்னையும் நக்க சொல்ற.
ஆமா சாமி, நக்குனா உன் வயித்துல இருக்கிற கீரை பூச்சி செத்து போயிருமா ஐயா.
நக்குனா செத்து போயிருமா?
அரே, அந்த கீரி பூச்சி எப்படி சத்துச்சு வெளியே வருதுன்னு கேக்குறேன்.
ஆமா, நான் வயிற்று வலின்ட்டு அவ்வளோ நக்கி இவ்வளோ நக்கி குடிச்சு போடுறேன்.
ஆ
உள்ளாரா கீரி பூச்சி செத்து போயிருது.
ஆ
அந்த உள்ளார இருக்கிற கீரி பூச்சி எப்படி வெளியே எடுக்கிறது?
அரே சாமி, அரே கோழியை மசரு புடிங்க வெளுக்குன்னு முழுங்கோ.
உசுரோட கோழியை மசுரோட முழுங்கிறதா?
ஆ அரே சாமி, அந்த கோழி எப்படி வெளி வருதுன்னு கேக்குறியா?
ஆமாண்டா.
அது எப்படி வெளியே வருது?
அட வீதி போற வெள்ளை நாய் புடிச்சு முழுங்கோ.
கர்மாந்திரம்.
அரே சாமி, அந்த நாய் எப்படி வெளி வருதுன்னு கேக்குறியா?
எப்படி?
அரே சாமி, 3 ரூபாய்க்கு கருவாடு வாங்கிக்கோ சாமி, 2 ரூபாய்க்கு இட்லி வாங்கிக்கோ சாமி.
ஆ ஆ ஆ ஆ
உன் ஜிப்பே கழட்டுதோ, உன் காலை இப்படி வைக்குதோ. அடே சாமி, இந்த காலை சந்தில இட்லி கருவாடு வைக்குது ஐயா.
ஆ வச்சா
அரே சாமி, ஒரு சொடக்கே போடுதோ, அடே 2 சொடக்கே போடுதோ, அரே 3 சொடக்கே போடல, நாயை புடிச்சுன்னு புட்டுக்கிட்டு வெளியே வந்துரும் ஐயா.
ஆ ஆ கொலை எப்படி டர்ருன்னு கிழிச்சு போயிடும் கண்டாரு குறத்திய. ஏண்டா டே வெத்தலைக்காரா,
ஏய்
அந்த கீரி பூச்சி சாவறதுக்கு கோழி முழுகிறதா?
அப்பதான்டா போய் உள்ள கொத்தி கொத்தி அந்த கீரை பூச்சி தின்னும்.
அந்த கோழி சாவறதுக்கு பொட்டை வெள்ளை நாய் முழுகிறதா?
அப்பதான் கோழி நாய் பிடிச்சு தின்னும்.
அந்த வெள்ளை நாய் வெளியே வர்றதுக்கு என்னமோ இட்லி கருவாடு வச்சு பொத்தி பின்னாடி வச்சா அந்த பொத்தி வெளியே வந்துருப்பாப்பா வெள்ளை.
ஆமா, வந்துடும் வெளியே, அதான் வெளியே வந்துடும்.
அரே சாமி, அது மட்டும் இல்ல ஐயா, நாங்க நல்லா பொச்சி குத்துது ஐயா.
எனக்கு பச்சை பொச்சி குத்தாத ஒண்ணு குத்தாத.
ஏய் பச்சை குத்துமா பிள்ளை நல்லா பச்சை.
ஆஹா, நான் குத்திட்டேன். பச்சை குத்த வேண்டாம் எனக்கு.
அரே சாமி, நாங்கள் பச்சை நல்லா குத்துதையா, ஒரு டைம் குத்திப்பாரு ஐயா பச்சை.
இல்ல இல்ல, நான் குத்தல.
அரே சாமி, குறப்பிள்ளைல ஆசையா கேக்குறேன்னு ஒரு டைம் குத்தையா.
குத்துறமா இருந்தா மசாலக்காரனு குத்து.
அவர் தான் கொஞ்சம்
அவர் தான் கொஞ்சம் விள விளன்னு பொக்குன்னு போயிடுவாரு. அவரு குத்திடு.
நான் ஏற்கனவே குத்திட்டேன்.
அவரு குத்திட்டாரம்மா.
அரே சாமி,
ஏன் பாபா இங்க வா, உன் பேர் என்ன?
என் பேரா? நான் தான் இந்த மலைநாட்டில வாழ்ந்து வரக்கூடிய குறப்பெண்.
குறப்பெண்ணா? ஐயோ சரி, நீங்களா எங்க வர்றீங்க? எங்க வாழ்ந்துட்டு வர்றீங்க?
நாங்க எங்க டெங்கல் போடுதுன்னு கேக்குறேன் ஐயா.
ஏய், எங்க தங்கல் பண்றீங்க?
அரே இங்காட்ட ஒரு மலை, இக்காட்ட ஒரு மலை, நடுவுல கிடுகிடு பாதாள சாமி.
அந்த என்னடா இந்த ஆண்டு ஒரு மலை அந்த ஆண்டு ஒரு மலை நடு கிடுகிடு பாதாளமா.
ஏய் ஏய் இந்த ஆண்ட ஒரு மலை, இந்த ஆண்ட ஒரு மலை, நடுவுல கிடுகுலு பாதாளமா.
அரே சாமி, அந்த
ஆனா மலை அப்படி தெளிவா சொல்லி தொலை.
ஆமா சாமி. அரே சாமி, அந்த கிடுகிடு பாலத்து மேலே யார் யார் தெங்கல் பண்ணது தெரியுமா?
யார் யார் தங்கல் பண்ற? ஏய்
அரே தங்கள் ஐயா, தங்களோ.
ஓ, தங்கல் பண்றாங்க. யார் யாரு?
சாமி, இதோ எங்க அக்கா இது குடிச்சே,
உங்க அக்காலதான் குடிச்ச.
எங்க அம்மா இது குடிச்சே, எங்க மாமியார் இது குடிச்சே, எங்க நாத்தனார் இது குடிச்சே, எங்க நங்கையா இது குடிச்சே, எங்க சின்ன மாமியார் குடிச்சே, எங்க சின்ன இது குடிச்சே, எங்க பெரியா இது குடிச்சே, எங்க பாட்டி இது குடிச்சே, எல்லாத்தும் குடிச்சே ஐயா.
சரி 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 சரி. ஆ ஆ லாஸ்டா
லாஸ்டா என்னோடது குடிச்ச ஐயா.
குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு தான் இப்படி இருக்கிறேன்.
அதுல சாமி, நாங்கள் குடிசை போட்டு தங்குதில்ல,
ஏய், குடிச்சுன்னு சொல்றீ நாதேரி முண்டை.
குடிசை போட்டு தங்குதில்ல.
ஆமா.
அங்க இன்னொன்னு என்ன தெரியுமா? எங்க வீட்டுக்காரது ஒரு ஊம்பு, எங்க மாமனார் ஒரு ஊம்பு, எங்க மச்சாண்டார் ஒரு ஊம்பு, எங்க கொழுந்தனார் ஒரு ஊம்பு, எங்க அண்ணன் ஒரு ஊம்பு, எங்க தம்பி ஒரு ஊம்பு, எங்க தாத்தா ஒரு ஊம்பு இருக்குது ஐயா.
என்னடா வவுறு நம்பிச்சா?
ஏய், எங்கடா காலையில வந்துட்டு ஊம்பு ஊம்புன்னு இருக்கிறா?
ஏய் ரூம் ரூம் இருக்குதா? மாமனார் ரூமு, மச்சான்தார் ரூமு,
அட ரூமு.
room room room.
ஆமா ஐயா, அப்படி நாங்க முளைக்கு மேல முளை குடிசை போட்டு தெங்குறோம்.
ஆ மலைக்கு. ஏய், மலைக்கு மேல
அதே சாமி, அதே சாமி, மலைக்கு மேலே மலை தங்கள் பண்ணுது ஐயா.
கண்டாரவளுக்கு குறைச்சி உன்னை நான் சும்மா விட மாட்டேன். தொட்டு தொட்டு பேச தூணு.
என்ன இவன் மட்டும் வந்துக்கிறான்? எங்கடா வீட்டுக்காரன்?
ஆமா, நீ மட்டும் வந்துடு.
அரே பெரிய மசரு.